அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, எவ்வளவு கடன் இருந்தாலும் சரிங்க, அந்த கடனை அடைத்து நமக்கு செல்வத்தை பெருக்கி கொடுக்கக்கூடிய ஒரு எளிமையான பரிகார முறையை பற்றி தான் இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாளில் கடன் பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக வாழ்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்க யாருமே இல்லைங்க. எல்லோருக்குமே வருமானத்திற்கு அதிகமான செலவு இருக்குது. அதை நம்ம சமாளிக்கணும் அப்படின்னா வேறு வழியே இல்லாமல் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையில் நிறைய பேர் வாழ்கிறாங்க. கடன் வாங்கும் பொழுது ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு வாங்கிடுறோம். ஆனால் அந்த கடனை வாங்கிட்டோம் அப்படின்னா பின்னாடி அந்த கடனே நமக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குதுங்க. இதனால் தினம் தினம் கடன் பிரச்சனையால் துன்பப்பட்டுக்கிட்டே இருக்கிறேங்க. அந்த கடன்லேருந்து வெளியே வரவே முடியல. இதுக்கு நான் நிறைய தாந்திரிக பரிகார முறையை செஞ்சு பார்த்துட்டேன், ஆனால் எதுவுமே எனக்கு பலன் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறவங்க இந்த எளிமையான தாந்திரிக பரிகார முறையை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த பரிகார முறை அப்படின்றது ரொம்பவும் எளிமையானதும் சக்தி வாய்ந்ததாகவும் இருக்குங்க. இந்த பரிகாரத்திற்கு நமக்கு ஒரே ஒரு பொருள் தாங்க தேவை. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மிளகு. இந்த மிளகுக்கு எதிர்மறை சக்திகளை அளிக்கக்கூடிய தன்மைங்கிறது அதிகமாக இருக்குதுங்க. அதனால தான் அந்த காலத்தில் இருந்தே இந்த மிளகுக்குன்னு தனி மகத்துவமே இருக்குது. இதே மிளகுக்கு நமக்கு பணவரவை அதிகரித்து தரக்கூடிய தன்மை அதிகம் உண்டுங்க. முன்ன காலத்திலலாம் பெரிய பெரிய வசதி படைச்சவங்க வெளியில் எங்கே போனாலும் எங்கே சாப்பிட்டாலும் மிளகு இல்லாமல் சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது 5 மிளகு இருந்தால் பகைவர் வீட்டிலும் உணவருந்தலாம் அப்படின்ற பழமொழி நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்கிறாங்க. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிளகு எப்பேற்பட்ட நஞ்சையும் முறிக்கக்கூடிய சக்தி இந்த மிளகுக்கு உண்டுங்க. அதனால தான் இந்த மிளகுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இந்த மிளகை வைத்து தாங்க நம்ம கடன் தீர்ந்து செல்வம் வரக்கூடிய பரிகாரத்தை செய்ய போகிறோம். இந்த பரிகாரத்தை ஞாயிற்றுக்கிழமை காலையில் இருந்து நீங்கள் இரவு எப்பொழுது வேணுமானாலும் செய்யலாங்க. இரவு நீங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறம் கூட இதை நீங்கள் செய்யலாம். இது ரொம்பவும் சிறந்த பலனை உங்களுக்கு கொடுக்குங்க. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை இரவு சாப்பிட்டுலாம் முடிச்சுட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 4 மிளகு கையில் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு வெளியே போயிட்டு நின்றுக்கோங்க. வாசல் படியில் நீங்கள் நின்றுக்கோங்க. உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவு கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, அது தீரணும், செல்வம் பெருகணும், பணம் வந்துக்கிட்டே இருக்கணும், அந்த மாதிரியான பிரார்த்தனையை உங்களுக்கு என்ன தோணுதோ அதை உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து மனதார வேண்டிக்கோங்க. இந்த மிளகை வைத்து உங்கள் தலையை சுற்றி போடணும். அப்படி நீங்கள் சுற்றும் போது இடதுபுறமாக மட்டும் 3 முறை நீங்கள் சுற்றுங்க. அதுக்கப்புறமா இந்த 4 மிளகையும் 4 திசைக்கு ஒன்றா நீங்கள் வீசிடுங்க. இந்த மாதிரி வீசிட்டு திரும்பி பார்க்காம நீங்கள் உள்ளே போயிருங்க.
அப்படி உள்ளே போகும்போது உங்களுடைய கை கால்களை வந்து நீங்கள் அலம்பிட்டு உள்ளே போங்க. இந்த பரிகாரத்தை வந்து ஞாயிற்றுக்கிழமை தோறும் நீங்கள் செஞ்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் வந்து சீக்கிரமாக அடையக்கூடிய வாய்ப்பு அதிகம்னே சொல்லலாங்க. பணவரவும் அதிகரிச்சிட்டே இருக்கும். இதோடு சேர்த்து நீங்கள் 5 மிளகை வந்து ஒரு வெள்ளை துணியில் மூட்டையாக கட்டிக்கோங்க. வெளியில் நீங்கள் எங்கே போனாலும் அது வந்து உங்கள் கையில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்கள் பேக்கெட்லேயோ உங்கள் பர்ஸ்லேயோ உங்கள் பேக்லேயோ இந்த மாதிரியான இடத்துல வந்து நீங்கள் அந்த மிளகு மூட்டையை வந்து வச்சுக்கோங்க. இப்படி நீங்கள் வைக்கும்போது உங்ககிட்ட எதிர்மறை ஆற்றலை தரக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையுமே நெருங்க விடாமல் இந்த மிளகு வந்து உங்களை பாதுகாக்குங்க. இதை மறக்காமல் நீங்கள் வந்து ஒரு மூட்டையாக உங்களோடையே வச்சுக்கோங்க. இப்படி நீங்கள் வச்சிட்ருக்கிறதுனாலையும் கூடிய விரைவில் உங்களுடைய கடன் தீர்ந்து பணம் பெருக ஆரம்பிக்குங்க. இந்த எளிமையான பரிகாரத்தை வந்து முழு நம்பிக்கையோடு நீங்கள் வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் செஞ்சிட்டே வாங்க. ஒரு 3 மாதங்கள் நீங்கள் தொடர்ந்து செஞ்சிட்டு வாங்க. அப்போ வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கடனானது படிப்படியாக குறைய ஆரம்பித்து உங்களுக்கு பணவரவு அப்படிங்கிறத அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. அதுக்கப்புறமா நீங்கள் இதை தொடர்ந்து செய்யலாம். இந்த பதிவை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.